ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் T N P S C Group four V A O exam ஓரியன்டாக objective type question with answers தான் பார்த்துட்ருக்கோம். T N P S C Group ஃபோரில் பொது அறிவு வினாக்களும் அதுக்கான விடைகளும் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கேள்வி முப்பத்தி ஒன்று, நடுவண் அரசு தமிழை செம்மொழியாக அறிவித்த ஆண்டு எது? நடுவண் அரசு தமிழை செம்மொழியாக அறிவித்த ஆண்டு ஆப்ஷன் பி இரண்டாயிரத்தி நான்கு. பி தான் கரெக்டு. கேள்வி முப்பத்தி ரெண்டு, மானம் பெரிதென உயிர் விடுவான் மற்றவர்க்காக துயர்படுவான் என்ற பாடல் வரியின் ஆசிரியர் யார்? முப்பத்தி ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் பி முப்பத்தி ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் பி தான் கரெக்டு. ஆப்ஷன் பி நாமக்கல் கவிஞர். மானம் பெரிதென உயிர் விடுவான் மற்றவர்க்காக துயர்படுவான் அப்படிங்கிற பாடல் வரியுடைய ஆசிரியர் ஆப்ஷன் பி நாமக்கல் கவிஞர். முப்பத்தி ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் பி நாமக்கல் கவிஞர். முப்பத்தி மூன்று, உரைமணிகள் என்ற நூலை எழுதுனது யார்? உரைமணிகள் என்ற நூலை எழுதுனது ஆப்ஷன் ஏ கவிமணி. முப்பத்தி மூணுக்கான பதில் ஆப்ஷன் ஏ கவிமணி. கேள்வி முப்பத்தி நான்கு, காமராசர் தமிழ்நாட்டின் முதல் அமைச்சராக பதவியேற்ற வருடம் எப்பொழுது? காமராஜர் தமிழ்நாட்டின் முதல் அமைச்சராக பதவியேற்ற வருடம் முப்பத்தி நாலுக்கான பதில் ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு. ஏ தான் கரெக்டு. முப்பத்தி ஐந்து, திருக்குறளில் உடைமை என்னும் சொல்லின் அமைந்த அதிகாரங்களுடைய எண்ணிக்கை எத்தனை? திருக்குறளில் உடைமை என்ற சொல்லில் அமைந்துள்ள அதிகாரங்களுடைய எண்ணிக்கை முப்பத்தி ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் சி பத்து. கேள்வி முப்பத்தி ஆறு, சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. பணாட்டு அதை எப்படி நம்ம பிரிக்கிறது? முப்பத்தி ஆறுக்கான பதில் பணாட்டு அப்படிங்கிறது பனை கூட்டல் ஆட்டு, பணாட்டு. ஏதான் கரெக்டு. கேள்வி முப்பத்தி ஏழு, கீழ்கண்ட கூற்றில் எது சரியானது அப்படின்னு பார்க்கணும். எது சரின்னு பார்த்துடலாமா? ஒன்று, ஆயுத எழுத்து சார்பெழுத்து அல்ல. ரெண்டாவது, ஆயுத குறுக்கத்திற்கு அரை மாத்திரை. மூன்று, வெஃப்கார் கிள்ளை வீடு இது ஒற்றளபடை. நான்கு, ஆயுத எழுத்து முதல் எழுத்து. இதில் எது கரெக்டு அப்படின்னு பார்க்கும் பொழுது முப்பத்தி ஏழுக்கான பதில் ஆப்ஷன் டி மூணு மட்டும்தான் கரெக்டு. அப்போது வெஃபார் கிள்ளை வீடு இது வந்து ஒற்றளபடை அப்படிங்கிறது மட்டும்தான் கரெக்டு. முப்பத்தி ஏழுக்கான பதில் ஆப்ஷன் டி தான் கரெக்டு.
நாற்பது, சரியானவற்றை தேர்ந்தெடுத்து எழுதுக. இதில் சரியானது என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆகாயம் இலக்கண போலி, மூன்று இலக்கணமுடையது, கோவில் குழுவுக்குறி, அருமந்த பிள்ளை மருவு. இதில் எது கரெக்ட் அப்படின்னும் பொழுது அருமந்த பிள்ளை மருவு அப்படிங்கிறது தான் கரெக்டு. நாற்பதுக்கான பதில் ஆப்ஷன் டி தான் கரெக்டு. கேள்வி நாற்பத்தி ஒன்று, மன்னர்களை மட்டும் மகிழ்வித்து வந்த கவிதை மரபை மாற்றினது யாரு? மன்னர்களை மட்டும் மகிழ்வித்து வந்த கவிதை மரபை மாற்றினது பாரதியார். நாற்பத்தி ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் டி பாரதியார். கேள்வி நாற்பத்தி ரெண்டு, குமரகுருபருடைய காலம் என்ன? அவருடைய காலம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது நாற்பத்தி ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் ஏ பி ரெண்டுமே கரெக்டு. ஏன் அப்படின்னா பதினாறாம் நூற்றாண்டு கடைசி பகுதியும் பதினேழாவது நூற்றாண்டு முதல் பகுதியும் சேர்ந்ததுனால நாற்பத்தி ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் பி ரெண்டுமே கரெக்டு தான். கேள்வி நாற்பத்தி மூன்று, நாஞ்சில் நாடு என்று அழைக்கப்படுகின்ற மாவட்டம் எது? நாஞ்சில் நாடு அப்படின்னு அழைக்கப்படுகின்ற மாவட்டம் நாற்பத்தி மூணுக்கான பதில் ஆப்ஷன் சி குமரி மாவட்டத்தை தான் நம்ம நாஞ்சில் மாவட்டம் அப்படின்னு சொல்கிறோம். கேள்வி நாற்பத்தி நான்கு, தமிழ் மொழி அழகான சித்திர வேலைப்பாடமைந்த வெள்ளித்தட்டு, திருக்குறள் அதில் வைக்கப்பட்டுள்ள தங்க ஆப்பிள் அப்படின்னு சொன்னது யாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது டாக்டர் கிரவுல் தான் சொல்கிறாரு. நாற்பத்தி நாலுக்கான பதில் ஆப்ஷன் டி டாக்டர் கிரவுல். கேள்வி நாற்பத்தி ஐந்து, பின்வரும் செய்யுள் வரிகளில் குமரகுருபர் எழுதுனது என்ன, என் எதை வந்து அவர் எழுதியிருக்காரு அப்படின்னு பார்க்கும் பொழுது நாற்பத்தி ஐந்துக்கான பதில் வாங்கும் கவலத்து ஒரு சிறிது வாய் தப்பின் அப்படிங்கிறத எழுதியிருக்காரு. இதை எழுதுனது யாரு? குமரகுருபர் எழுதுனது. நாற்பத்தி ஆறுக்கான பதில் ஆசிரியப்பாவின் சிற்றெல்லை என்ன? ஆசிரியப்பாவுடைய சிற்றெல்லை நாற்பத்தி ஆறுக்கு மூணு அடி. நாற்பத்தி ஆறுக்கான பதில் ஆப்ஷன் பி மூணு அடி சிற்றெல்லை. கேள்வி நாற்பத்தி ஏழு, பொறுத்துக பார்த்துடலாம். நான்காம் வேற்றுமை. நான்காம் வேற்றுமை அப்படிங்கிறது இதில் ஏபிசிடி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நாற்பத்தி ஏழு நான்காம் வேற்றுமை அப்படிங்கிறது கொடை, பகை, நட்பு, முறை. இரண்டாம் வேற்றுமை அப்படிங்கிறது இரண்டாம் வேற்றுமை அப்படிங்கிறது ஆக்கல், அழித்தல், ஒத்தல், உடைமை. ஐந்தாம் வேற்றுமை அப்படிங்கிறது நீங்கள், ஒப்பு, எல்லை, ஏது. மூன்றாம் வேற்றுமை அப்படிங்கிறது கருவி, கருத்தா, உடனே, கழிச்சி. இதில் எது கரெக்டு அப்படின்னு பார்க்கும் பொழுது சி தான் கரெக்டு. நாற்பத்தி ஏழுக்கான பதில் ஆப்ஷன் சி கரெக்டு. கேள்வி நாற்பத்தி எட்டு, பின்வருவனவற்றில் எவை இடைச்சொல் கிடையாது? நாற்பத்தி எட்டுக்கான பதில் இடைச்சொல் எது இல்லை அப்படின்னு பார்க்கும் பொழுது டி தான் கரெக்டு. களி, கடி, குறை, கிளவி இதிலெல்லாம் இடைச்சொல் வராது. அடுத்து கேள்வி நாற்பத்தி ஒன்பது, இன்மையுன் இன்மையுளின்மை விருந்துரால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை. இக்குறளில் பயின்று வருகின்ற அணி என்ன? நாற்பத்தி ஒன்பதுக்கான பதில் என்ன அணி பயின்று வந்திருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது எடுத்துக்காட்டு ஓமை அணி வந்திருக்கு. கேள்வி ஐம்பது, ஆய்க கேட்டிருக்காங்க. இதில் எது கரெக்டு அப்படின்னு பார்க்கும் பொழுது ஐம்பதுக்கான பதில் ஆப்ஷன் ஒன்று ரெண்டு ரெண்டுமே கொடுத்துட்டு இது எதில் எது கரெக்டு எது தவறு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏழின் உழிவர யகரம் வகரம் உடம்படு மெய்யாக வரும், இது வந்து சரி. ரெண்டாவது இ இ ஐ முன் உயிர்வர வகரம் உடம்படு மெய்யாக வரும், இது வந்து தவறு. அப்போது ஐம்பதுக்கான பதில் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. கேள்வி ஐம்பத்தி ஒன்று, கொஞ்சும் கிளியின் குரலும் கருங்குயிலின் இசையும் அடடா என்று பாடியவர் யாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது ஐம்பத்தி ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் டி அழ வல்லியப்பா. அடுத்து மூன்று, ஓரெழுத்து ஒரு மொழியில் வரும் இக்கு, இச்சு, இத்து, இப்பு இதில் மிகாது. நான்காவது, அது எது என்ற சுட்டுச் சொற்களை அடுத்து வருகின்ற வல்லினம் மிகும். இதில் சரியானது எது கூற்று அப்படின்னு பார்க்கும் பொழுது ஐம்பத்தி ஏழுக்கான பதில் ஆப்ஷன் பி ஒன்று ரெண்டு ரெண்டுமே சரி. அப்போ இதெல்லாம் சரி. சால தவ என்ற உரிச்சொற்கள் பின்வரும் வல்லினம் மிகும் அப்படிங்கிறது கரெக்டு. விழித்தொடரை அடுத்து வருகின்ற வல்லினம் மிகாது அப்படிங்கிறதும் கரெக்டு.
எட்டு, பொருத்தம் இல்லாதவற்றை தேர்ந்தெடு. இதில் எது பொருத்தம் இல்லது அப்படின்னு பார்க்கும்பொழுது ஐம்பத்தி எட்டுக்கு தகர ஞாழல் சென்றால் ஊமை தொகை புறத்து பிறந்த அன்மொழி தொகை, இது வந்து பொருத்தம் கிடையாது. ஐம்பத்தி எட்டுக்கான பதில் ஆப்ஷன் பி தான் கரெக்டு. கேள்வி ஐம்பத்தி ஒன்பது, பின்வருவனவற்றில் எது சரியானது அப்படின்னு பார்க்கும் பொழுது ஐம்பத்தி ஒன்பதுக்கான பதில் திணை வழுவமைதி பசுங்கிளியார் சென்றார், பால் வழுவமைதி ஏவல் இளையர் தாய் எம்பியை ஈர்க்கும் பிச்சென் இட வழுவமைத யா முன்பு கால வழுவமைதி. இதில் எது கரெக்ட் அப்படின்னா ஐம்பத்தி ஒம்போதுக்கான பதில் ஆப்ஷன் பி எல்லாமே கரெக்டு தான். கேள்வி அறுபது, பிழைதிருத்தும் மனப்பழக்கம் என்ற நூலை எழுதுனது யார்? பிழைதிருத்தும் மனப்பழக்கம் அப்படிங்கிற நூலை எழுதுனது அறுபதுக்கான பதில் ஆப்ஷன் சி தமிழண்ணல் டாக்டர் இரா பெரிய கருப்பண்ணன் தான் எழுதியிருக்காரு. சி தான் கரெக்டு. அறுபதுக்கான பதில் ஆப்ஷன் சி கரெக்டு. இதோட இன்னைக்கான objective type question with answers ஜிகேல நம்ம பார்த்துருக்கோம். எக்ஸாம் ஓரியன்டாக இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.